ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? murugan அருளால் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இது வெள்ளிக்கிழமை நைட்டு கடையிலேருந்து ஒரு 7:30 போல் வீட்டுக்கு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வந்த உடனே வந்து பூஜை ஒர்க்கு தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். எப்போவுமே கடையிலேருந்து வந்த உடனே செவ்வாய், வியாழன், வெள்ளி இந்த 3 நாளில் பார்த்திங்கன்னா பூஜை ஒர்க்கு தான் நான் முடிச்சிடுவேன். பூஜை முடித்த பிறகு தான் வந்து சமையல் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து ஒரு 9 ஓ கிளாக்கு மேலே தான் வந்து ஆஃபீஸ்லேருந்து வருவாங்க. ஸோ அவங்க கடைக்கு கொஞ்சம் சாமான் வாங்கின்னு வந்து கடையில் வச்சுட்டு வரத்துக்கு ஒரு 9:30 போல் ஆகிடும். சரி, அப்படியே சூடாக சமைச்சு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணிவிடுவோம். அப்போ 3 சின்ன சின்ன குட்டீஸ் இருக்காங்களே, அவங்க எப்படி சாப்பிடுவாங்கன்னு நினைப்பீங்க. அவங்களுக்கு வந்து மதியத்தில் நான் எப்போவுமே வீட்டுக்கு போயிடுவேன். போயிட்டு ஒரு 4:30 போல் தான் கடைக்கு ரிட்டர்ன் வருவேன். அப்போ அவங்களுக்கு வேணுன்றதை சமைச்சு வச்சுட்டு வந்துடுவேன். அவங்க சீக்கிரமாகவே சாப்பிட்ருவாங்க. சம்டைம்ஸில் நாங்கள் போகிறதுக்குள்ளே யாராச்சும் ஒருத்தர் இல்லை 2 பேர் தூங்கிடுவாங்க. அப்படின்னா 3 பேருமே வந்து தூங்காமலும் இருப்பாங்க. அவங்க விருப்பம், அவங்க எப்படி இருக்காங்களோ அதை பொறுத்து எங்கள் கூட சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிடுவாங்க, இல்லை முன்னாடியே சாப்பிட்றத வச்சு படுத்துட்டாலும் படுத்துடுவாங்க. இன்னொரு ஒரு குட் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனல் வந்து இப்போது 1K சப்ஸ்கிரைபரை தொடப்போகுது. இன்னும் ஒரு 10 சப்ஸ்கிரைபர் தான் இருக்காங்க. அது நீங்கள் மனசு வச்சா இன்றைக்கி இப்போவே கூட நடந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, பட் வந்து லைக் பண்ண மாட்டேறீங்க, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க. நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன், என்னுடைய வீடியோவில் எது வந்து உங்களுக்கு பிடிக்கல, அதாவது இந்த மாதிரி மாற்றி பண்ணுங்கள், இப்படி பண்ணுங்கள், உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள், அந்த மாதிரி வீடியோ பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி வீடியோ எடுத்து எடிட் பண்ணி நான் போடுறேன். நீங்கள் ஏதாச்சும் மாற்றணும் இருந்தால் சொல்லுங்கள், மாற்றிக்கிறேன்னு சொல்கிறேன். ஆனால் வியூஸ் போகுது, பட் லைக்ஸும் சப்ஸ்கிரைபர் அதிகமாக வரமாட்டுது. நீங்கள் மனசு வச்சிங்கன்னா நம்ம சேனல் நாளைக்கே 1K subscriber வந்துடும். ப்ளீஸ் என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமைன்றதுனால நிலைவாசலுக்குமே வந்து பார்த்திங்கன்னா பூஜை பண்ணியிருந்தேன். மஞ்சள் குங்குமம் வச்சு மகாலட்சுமி தாயோடைய பாதம் வரைஞ்சி சிம்பிளாக ஒரு கோலமும் போட்டுட்டேன். நிலைவாசலில் அகல் விளக்கு ஏற்றி வச்சு ஊதுவத்தி சாம்பிராணி வச்சு எப்பயும் மாதிரி நிலைவாசல் பூஜையும் முடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நிலைவாசல் பூஜை முடித்த பிறகு பார்த்திங்கன்னா நம்ம பூஜை ரூமுக்கு தான் போயிருந்தேன். பூஜை ரூம்லேயும் எப்பயும் மாதிரி நம்ம வீட்டில் தான் முருகர் வந்து ஒரு மீடியம் சைஸ் முருகர் சிலை ஒன்று இருக்குது. அதே மாதிரி முருகர் ஃபோட்டோவே 4 இருக்குது. ப்ளஸ் ஹாலில் ஒரு பெரிய முருகர், மொத்தம் 5 முருகர் இருக்காங்க. எல்லாருக்குமே சேர்த்து அன்றைக்கி சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, 1K subscriber வந்த பிறகு ட்ரைபேட் வாங்கி கொடுக்குறேன்னு ஹஸ்பண்ட் சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டில் வீடியோ போட வேணான்னு சொன்னவங்க இப்போ இந்த அளவுக்கு மாறி இருக்கிறது நினைக்கும் போது சந்தோஷமாக இருக்குது. உங்களுடைய சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் சேனல் இன்னும் கொஞ்சம் மேலே வர முடியும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.